மைசூர் மசாலா தோசைனா இப்படிதாங்க இருக்கணும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அதே நேரத்தில் அந்த கலரை பார்க்கும்போது உடனே எடுத்து சாப்பிடணும்னு தோணும். ஈஸியா சின்ன சின்ன டிப்ஸோடவே மைசூர் மசாலா தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 4 கப் ஆப்பத்துக்கு போடுற பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இதோடவே 1 கப் உளுந்து, 1/4 கப் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்கறனால தோசையோட கலர் நல்லா வரும். இது 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அரை கப் அவலையும் ஊற வச்சிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில போட்டு அரைச்சி தேவையான அளவு உப்பு சேர்த்து 7ல இருந்து 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரெட் சட்னி பண்றதுக்கு 10 காஷ்மீரி மிளகாய், 2 வரமிளகாய், சின்ன துண்டு புளிய வெந்நில 10 நிமிஷம் ஊற வச்சிருங்க. இங்க ஒரு பேன்ல 1 டீஸ்பூன் எண்ணெயில ஒரு வெங்காயம், 4 பூண்டு. இது கலர் மாற வேண்டாம், லைட்டா பச்சை வாசனை மாறையும். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு ஊற வச்சிருக்க வரமிளகா, புளி, பொட்டுக்கடலை, தேங்காய், தேவையான அளவு உப்பு சேர்த்து திக்கா அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா புளிச்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவு மாவு மட்டும் தனியா எடுத்துட்டு அதுல 1 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு 15 நிமிஷம் கழிச்சு நீங்க தோசை ஊத்த ஆரம்பிக்கலாம்.
சர்க்கரை சேர்க்கறனால தோசையோட கலர் ரொம்ப நல்லா கிடைக்கும்.
கொஞ்சம் தாராளமா எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கோங்க. பாதி வெந்து வரும்போது ரெட் சட்னியை மேலாப்புல தடவிட்டு உருளைக்கிழங்கு மசாலாவை நடுவுல வச்சு எடுத்தீங்கன்னா அருமையான மைசூர் மசாலா தோசை தயாராயிருச்சு. அடுத்த தோசை இதே மாதிரி வர்றதுக்கு சூடை கம்மி பண்றதுக்கு தண்ணி தொளிச்சிட்டு தோசை ஊத்துனீங்கன்னா ஃபர்ஸ்ட் தோசை மாதிரியே ரொம்ப நல்லா வரும். தேங்காய் சட்னி அரைக்கும் போது கொஞ்சம் புளியும் கொத்தமல்லி தலையும் சேர்த்து அரைச்சுக்கோங்க. இந்த தோசை கல்லோட லிங்க் வேணா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா டிஎம் பண்ணி வைக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.